அதிமுகவில் ஊறி போனவங்க யாருக்குமே செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிமுகவில் தொடர்ந்து பயணித்தவங்க எல்லாத்துக்குமே, கட்சி சார்ந்து பயணித்தவங்க எல்லா கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்குள்ள மனிதர்கள்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து இருப்பாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் ஒரு செல்வாக்குள்ள ஒரு மனிதர் இருக்காருன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். இப்போ இந்த செல்வாக்கு எப்படி வந்தது? ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த செல்வாக்கு எப்படி வந்தது? மக்கள் செல்வாக்கு எப்படி வந்தது அப்படின்னா நம்பிக்கை தான், கட்சியின் மீது இருக்கிற விசுவாசம். இதனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருந்துச்சு. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து இரண்டு முறை வந்து சிறை செல்ல நேரிட்ட போதும் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் அந்த முதலமைச்சர் பதவி வந்து கொடுத்துட்டு போனாங்க. வேற யாரை நம்பி வந்து கொடுக்கல. இவரை நம்பி நம்ம முதலமைச்சர் பதவி கொடுத்தோம்னா திருப்பி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கொடுத்தாங்க. ஏன்னா கழகத்திற்கும் அம்மாவுக்கும் வந்து ரொம்ப விசுவாசமாக இருந்தவர் தான் ஐயா ஓபிஎஸ். அம்மா மறைவுக்கு பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க. வேற யாரையாவது வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தா இங்கே வந்து பெரிய பிரச்சனை உருவாகும் அப்படிங்கிறதுனால ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் அந்த முதலமைச்சர் பதவியை வந்து கொடுத்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில இடர்பாடுகள் எல்லாருமே வந்து ஏற்பட்டது. அதையெல்லாம் தாங்கி பிடிச்சு தான் கட்சிக்கு வந்து உண்மையாகவும் தொண்டர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாகவும் இருந்தார் ஐயா ஓபிஎஸ். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்து பெரிய அளவில் தமிழகம் முழுவதுமே வந்து வெடிக்க ஆரம்பிச்சு. இளைஞர்கள் வந்து தன்னெழுச்சியாக எழுந்து தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த அந்த விளையாட்டு போட்டியை, ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டியை வந்து எப்படியாவது நம்ம மீட்டெடுக்கணும்னு சொல்லி அந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் மெரினா கடற்கரையில் உட்காந்து ஒரு போராட்டம் நடத்திட்டாங்க. இந்த போராட்டத்துக்கு வந்து எப்படியாவது உயிர் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லி போகிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிறாங்க. அப்போ வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தை கூப்பிட்டு அங்கே ஒரு விவாதம் நடத்தி இந்த ஜல்லிக்கட்டு நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆணையை வந்து வாங்கிட்டு வர்றாங்க. தமிழக மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முன்னெடுப்பு தான் இங்கே தமிழக மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செல்வாக்கை பெற்றார். வர்தா புயல், வர்தா புயலுங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சம் மரங்கள் வந்து கீழே விழுந்து கிடக்குது, மின்கம்பங்கள் வந்து இருக்குது. பெரிய ஒரு அதை சென்னையவே ஒரு புரட்டி போட்ட ஒரு புயலாக வந்து இருந்தது வர்தா புயல். அப்போ வந்து நம்ம வந்து ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து எதையுமே வந்து நம்ம சொல்லக்கூடாது, நம்மளே களத்தில் இறங்கணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க, வேட்டியை மடித்து கட்டி சம்மந்தப்பட்ட அமைச்சர்களையும் அங்கே இருக்கக்கூடிய இது அதிகாரிகளையும் கூப்பிட்டுட்டு களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்கி வந்து வர்தா புயலில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை பூரா பார்த்து அதற்கான ஒரு நிவாரணங்களை, அதற்கான ஒரு போர்க்கால நடவடிக்கைகளை வந்து எடுத்தாங்க ஐயா ஓபிஎஸ். அதனால வந்து மக்களுக்கு அதிகமான ஒரு செல்வாக்கு.
வந்துருச்சு. இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து செய்வாங்களோ மக்களுக்காக, அதே மாதிரி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு செல்வாக்கு வந்துருச்சு. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, இவர் இப்படி வளர்ச்சி அடைஞ்சிட்டே போனால் நமக்கு ஆபத்து வந்துமோன்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து அதிமுகவில் பல பிரச்சனைகள் வந்து உருவாகுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்ம யுத்தம் வந்து நடத்துகிறாங்க. தர்ம யுத்தம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு வந்து கிளம்பிருச்சு. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து ஒரு அரசியல் வாரிசாக இருந்தவர், ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர், கழகத்திற்கு வந்து நல்ல விசுவாசத்தோடு உழைக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து நீக்கி விட்டுட்டு இன்னொருவரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மக்கள் எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் வந்து நின்றாங்க. ஆதரவு வந்து பெருகினது. சில நாட்களுக்கு பின்னாடி அதிமுகவினுடைய ஆட்சிக்கே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, இது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வீட்டுக்கு வந்து தங்கமணி, வேலுமணி இவரெல்லாம் அழைச்சி பேசி எல்லாமே பண்ணி அதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த அந்த ஆட்சியை வந்து கவிழாதபடியும் அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த ஆட்சியை வந்து எப்படி நம்ம காப்பாற்றணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்ததற்கு முழு காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். திருமதி சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதற்கு பின்னாடி அவர் இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காகவும் நம்ம முதலமைச்சர் பதவியில் நம்மளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்னென்ன தில்லாலங்கடி வேலை பார்க்க முடியுமோ அதையெல்லாம் பார்த்தாரு. டிடிவி தினகரன் அவர்களையும் வந்து வெளியில் அனுப்புனார். எல்லா வேலையும் வந்து நடந்தது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அப்படின்னாலே மக்கள் செல்வாக்குள்ள ஒரு மனிதராக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து மாறிட்டாங்க. கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு, அவர் தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு, அவரை எப்படியாவது நம்ம தூக்கிடணும் அப்படின்னு சொல்லி அவரை எப்படியாவது காலி பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வியூகம் அமைச்சு, எப்போதுமே வந்து முதுகுல குத்துற பழக்கம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தேன் சாப்பிட்டது மாதிரி தான். அப்போ எல்லா தில்லாலங்கடி வேலைகளெல்லாம் பார்த்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது கட்சியை விட்டு புறந்தள்ளிடணும், அந்த இடத்த விட்டு கீழே இறக்கிடணும் அப்படிங்கிற முனைப்பில் ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டார். ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணார், பொதுச் செயலாளர் பதவியை வந்து அடைய நினைச்சார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தான் நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி அப்படின்னு சொல்லி பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி எல்லா எல்லாருமே வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அப்போ தான் அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து உருவாக்குனாங்க. அந்த பொதுச் செயலாளர் பதவியை குறி வச்சு எடப்பாடி பழனிசாமி காய் நகர்த்த இன்னைக்கு அதிமுக வந்து இரு பிளவா பிளந்துருச்சு. இரு பிளவா பிளந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு அன்னைக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்கள் செய்தியாளர் சந்திப்பிலும் சொல்லும் போதும் ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுவார். அதிமுக அலுவலகத்தை வந்து எட்டி உடைச்சிட்டாரு, இது அம்மாவனுடைய கட்சிக்கே வந்து துரோகம் பண்ணிட்டாரு, இவர் சீனியர் சீனியருங்கிற இவரெல்லாம் ஒரு சீனியரா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. இப்போ மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு மேலும் ஒரு காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அணுகுமுறை தான். எந்த ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரிதான், ஒரு கடுமையான வார்த்தையில சொல்லி எந்த இடத்துலையும் வந்து பேச மாட்டாங்க. மரியாதை குறைவான வார்த்தைகள் எந்த இடத்துலையுமே வந்து வெளியில் வராது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஈஸியாக வாயில வெளியில் வந்துடும். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுது அப்படின்னா, இனிமேல் கட்சிக்குள்ள ஓபிஎஸ்ஸை உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு தீர்மானமாக ஒரு முடிவை எடுத்துட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிறவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, ஓபிஎஸ் இருந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், நம்ம அம்மானுடைய கனவை நனவாக்க முடியும், அதிமுக ஆட்சி அமைக்க முடியும், ஏன் நீங்களே முதலமைச்சராக வரணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டாலும் ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே வேணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து சொல்லி பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா பொதுச்செயலாளர் பதவியை அபகரிச்சிட்டாரு, கட்சியை வந்து பிளவுபடுத்திட்டாரு, தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இதையெல்லாம் எதிர்த்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களே வந்து தர்ம யுத்தம் நடத்துகிறாங்க. நீதிமன்றமாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், இன்னும் வந்து அதிமுகவுடைய வழக்குகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் இறுதி தீர்ப்பு எங்கிருந்துமே வரலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாங்க, சுயேட்சையாக தான் போட்டிடுறாங்க. வேற எந்த கட்சியோட சின்னத்துலேயும் வந்து போட்டிடலை, இது சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டிடுறாங்க. ஒரு மாவட்டம் கடந்து இன்னொரு மாவட்டத்தில் போய் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ தேனி மாவட்டம் அப்படின்னா பரிச்சயமான மாவட்டம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு. அங்கே பெரியகுளம் தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே தே தேனியில் எம்பியில் வந்து ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் எம்பி தொகுதிக்கு நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ இப்போ வந்து போடி நாயக்கனூரில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி ஒரு பரிச்சயமான ஒரு தொகுதி வந்து தேனி பாராளுமன்ற தொகுதி. இரண்டு மாவட்டங்கள் கடந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த எம்பி தொகுதியில் வந்து தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க. சுயேட்சை சின்னம் பலாப்பழ சின்னம். தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இரண்டு பெட்டி, சுயேட்சை சின்னங்கிறதுனால இரண்டாவது பெட்டியில் கொண்டு போய் பலாப்பழ சின்னத்தை வச்சுட்டாங்க. மக்கள் தேடி கண்டுபிடிச்சி அந்த பலாப்பழ சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருல்ல, ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லை, இனிமேல் வந்து கட்சியெல்லாம் இணைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாருல்ல. இதை ஒரு முறை திருநாவுக்கரசு கூட இதை பற்றி வந்து பேசியிருப்பார். ஏற்கனவே அதிமுகவில் இருந்த திருநாவுக்கரசு அவர் வந்து அறந்தாங்கி தொகுதியில் சுயேட்சை என்று வெற்றி பெற்றவர். அவரும் வந்து இதை பற்றி வந்து பேசியிருப்பார். ஓபிஎஸ்க்கு வந்து செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இரண்டு மாவட்டங்கள் கடந்து ராமநாதபுரம் தொகுதியில் வந்து போட்டிடுறாரு. மக்கள் வந்து பலாப்பழ சின்னத்தில் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க, முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் வாங்குறாங்க. அந்த இடத்துல அதிமுக வந்து டெபாசிட் வந்து இழக்குது. அப்போ அவருக்கு வந்து செல்வாக்கு இல்லாமலாம் இருக்குது, அவங்க சார்ந்த சமூகம் சார்ந்த செல்வாக்காது அவருக்கு வந்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அது நூறு சதவீதம் உண்மையும் கூட. இன்னைக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டு அங்கே யார் என்ன எப்படின்னு எதுவுமே தெரியாது. ஆனால் இங்கே போட்டிடுறாங்க, முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்குறாங்க. அதிமுக டெபாசிட் இழக்குது, இரட்டை இலட்சம்னா டெபாசிட் இழக்குது. அப்போ அங்கே வந்து செல்வாக்கு இருக்கா இல்லையா? தேனியில் நின்றாரு, அதனால அவருக்கு வந்து சொந்த தொகுதி, அதனால செல்வாக்கு இருக்குது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஆனால் ராமநாதபுரத்தில் நின்று நான் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் வாங்குறாருன்னா செல்வாக்கு இல்லாமலா? மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து கிடைச்சிருமா? அதே இரண்டாவது பெட்டியில் சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் ஓட்டு போடுறாங்கன்னா அப்போ மக்கள் தீர்மானிக்கிறாங்கல்ல, செல்வாக்குள்ள தலைவர் ஐயா ஓபிஎஸ்ன்னு சொல்லி தானே மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. ஏன் அதே அதிமுக எடப்பாடி பழனிசாமி நான் தான் அப்படின்னு சொல்கிறாருல, அந்த தொகுதியில் ராமநாதபுரம் தொகுதியில் ஏன் வந்து டெபாசிட் இழக்குது? அப்போ ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு என்றைக்குமே வந்து நிரந்தரமாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்க செல்வாக்கு எப்படின்னா காசு பணத்தினால வந்த செல்வாக்கு தான், குணத்தால் வந்த செல்வாக்கு கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்கு வந்து விசுவாசமாகவும் தலைமைக்கு வந்து நம்பிக்கையாகவும் இருந்ததுனால தான் இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அதிமுக தலைமைக்கு வந்து செல்வாக்குள்ள மனிதர் யார் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் மூலம் வாக்கெடுப்பு நடத்தினா நம்ம தோத்து போயிடும்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய விதியவே மாத்துறார். இப்போ தொண்டர்கள் பார்த்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கே வருவார். ஆனால் தலைமைக்கு ஓபிஎஸ் வந்து நம்ம கூட போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் எம்ஜிஆர் வகுத்த விதியவே எடப்பாடி பழனிசாமி மாற்றி அமைக்கிறார். அப்போ செல்வாக்குள்ள மனிதர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியுதா? என்றுமே ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கை யாரும் அசைச்சு பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.